வணக்கம், இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் ஐம்பத்தி இரண்டு. காலம் பத்தாம் நூற்றாண்டு. இன்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாள். ஆலோசனை கூட்டத்தில் வந்தியத்தேவன் இவ்வாறு அருள்மொழிவர்மரிடம், மதுபோதையில் சிக்கிக்கொண்டு நான் அனங்கனுடன் சென்று மதுவை மீண்டும் மறந்துவிட்டு உறங்கச் சென்று விட்டேன் என்று கூற, அருள்மொழிவர்மர் இடையில் வந்து, ம் இரு வந்தியத்தேவா, ஆ கூறுங்கள் அரசே. ம் என்ன மேலும் என்ன உனக்கு தெரியும், என்ன கூறப்போகிறாய்? ஆ ஒன்றுமில்லை அரசே. அதற்கு பிறகு என்ன நடந்தது என்று தங்களுக்கல்லவா தெரியும்? ம் அதுதான் நானும் கேட்டேன். ஆ அதைதான் அரசே நானும் கூறினேன். நீங்கள் இப்போது தொடர்ந்து அந்த கதையை கூறுங்கள், நானும் கேட்கிறேன். கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும் அல்லவா? ம் எனது தவிப்பு உனக்கு சுவாரஸ்யமாக இருக்கிறது அல்லவா வந்தியத்தேவா? இல்லை அருள்மொழிவர்மரே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் கூறுங்களேன், ஏன் எனது வாயையே கிளறிக் கொண்டிருக்கிறீர்கள்? ம் சரி, கூறுகிறேன். அன்று நான் அந்த கடலை உற்று பார்த்து கொண்டிருக்க ஒரு மின்னல் வெளிச்சம் வந்தது. அந்த மின்னல் வெளிச்சத்தில் யாரோ நால்வர் எனது கண்களுக்கு தெரிய அவர்களை நோக்கி வாளை எடுத்துக்கொண்டு ஓடினேன். அதே தருணம் வேகமாக ஒரு இடி இடிக்க அந்த இடியில் சத்தத்தில் அங்கிருந்த பருந்து பறந்து சென்றது. அந்த பருந்து எங்கு சென்றது என்று பார்ப்பதற்கு முன்பு அந்த இடி சத்தத்தின் போது அந்த மின்னல் வெளிச்சத்தில் எனது கண்களுக்கு தோன்றியவர்கள் யார் என்பதே இந்த கதையின் சுவாரஸ்யம். அந்த நால்வர் யார் என்று எனக்கு தெரியவில்லை. அன்று என்ன நடந்தது என்றால், சத்தமாக ஒரு இடி இடித்தது. அந்த நாள் இரவு அருள்மொழிவர்மர், உம் யாரோ நால்வர் எட்டி பார்க்கிறீர்கள், உம் பேய் என்று கூறுகிறார்களே, அது போன்ற ஏதாவதோ? <laughs> உம் எனக்கே பேய் பயமா? வா, நீங்கள் சாதாரண மனிதர்கள் என்று எனக்கு தெரியும். வாருங்களடா என் முன்னே. என்ன ஒளியாட்டம் ஆடுகிறீர்களா? வாருங்கள் என்று அந்த கடலை நோக்கி கர்ஜித்துக் கொண்டிருந்த அருள்மொழிவர்மரை கண்ட வந்தியத்தேவன், அனகா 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 எழுந்திரு. ம் என்ன வந்தியத்தேவா? எழு என்றேன். விடு வந்தியத்தேவா, மழை பெய்து கொண்டிருக்கிறது. நானும் இந்த கல்லடியில் மலைத்தூறல் என் மீது விழாமல் படுத்துக் கொண்டிருக்கிறேன். நீ என்னவென்றால் என்னை தூக்கத்தில் இருந்து என்னை எழுப்பிக் கொண்டே இருக்கிறாய். சற்று எழு என்றேன். ம் கூறு வந்தியத்தேவா. அங்கு பார். எங்கு? அங்கு பார், அருள்மொழிவர்மரை பார். தனியாக ஏதோ நின்று பேசிக் கொண்டிருக்கிறார். என்ன விடயம் என்று எனக்கு தெரியவில்லை. ம் நீ வேண்டுமானால் சென்று பார் வந்தியத்தேவா, என்னை மீண்டும் எழுப்பாதே. நான் படுத்து உறங்கு உறங்குகிறேன். நீ செல்.
அனங்கா, சற்று எழுந்து வா. ம், போ வந்தியத்தேவா, நானே போர்க்களத்தில். என்ன? ஒன்றுமில்லை, எனக்கு அது உடல்நிலை சரியில்லை, நான் படுத்து உறங்குகிறேன், நீ சென்று என்னவென்று பார்த்துவிட்டு வா. ம் ஆம், இல்லை இல்லை, நீயே என்னை அழைத்ததால் தான் அவர் கூறினேன், நீ சென்று பார்த்து விட்டு வா, என்னால் இப்போது வர முடியாது, நீ செல். ம், படுத்து தொலை. என்ன? ம், ஒன்றுமில்லை, படு என்று அனங்கனை விட்டு எழுந்து ஒரு கல்லின் அருகில் நின்று அருள்மொழிவர்மரை பார்த்து கொண்டிருந்த வந்தியத்தேவன் தனது உறையில் இருந்து வாளை எடுக்கலாமா வேண்டாமா என்று சிந்தித்துக் கொண்டும் நின்று கொண்டிருந்தான். அதே தருணம் அருள்மொழிவர்மர், ம், வாருங்களாடா என் கண் முன்னே, யார் நீங்கள், வாருங்கள் என்று கூற சலீர் என ஒரு மின்னல் வெட்ட ஒரு இடி சத்தம் வலுவாக கேட்க அந்த மின்னல் வெளிச்சத்தில் ஒரு நான்கு உருவங்கள் வந்து நிற்பதை பார்த்த அருள்மொழிவர்மர் ஒரு கணம் தயங்கி நின்றார். என்ன இது? யார் இவர்கள்? ம், இதுவரை நான் காணாத ஒரு உடையை அணிந்து கொண்டிருக்கிறார்கள், யாராக இருக்கக்கூடும் என்று அவர் மனதுக்குள் எண்ணிக்கொண்டிருக்க வேகமென ஓடி வந்த வந்தியத்தேவன் அங்கிருந்த ஒருவனின் முதுகில் எட்டி உதைக்க அவன் நான்கு அடிக்கு முன்னுக்கு சென்று பறந்து விழுந்தான். அதை பார்த்த அருள்மொழிவர்மர், வந்தியத்தேவா என்று அவர் கர்ஜிக்க அதை கேட்ட வந்தியத்தேவன் சற்று அமைதியானான். ம், வந்தியத்தேவா, ஆ, கூறுங்கள் அரசே. ம், இதற்கு முன்னர் அவர்களை நீ பார்த்திருக்கிறாயா? ஆ, இல்லை அரசே, இதுவரை நான் கண்டதில்லை. இப்போதுதான் முதல் முறையாக பார்க்கிறேன். அவர்களுடைய ஆடையும் வேறாக இருக்கிறது. இது போன்ற ஆடைகளை இதுவரை உடுத்தி நான் யாரையும் பார்த்ததில்லை. ஆனால் இவர்கள் யார் என்று எனக்கு தெரியவில்லை அரசே. ம், சரி, அவர்களை பிடித்து அந்த மரத்தில் கட்டு, பிறகு என்ன வேண்டும் என்று கேட்டு தெரிந்து கொள்வோம். ம், சரி அரசே, நான் இப்போதே கட்டுகிறேன் என்று வந்தியத்தேவனும் அங்கிருக்கும் அனைவரையும் பிடித்து அந்த மரத்தில் கட்டி வைத்தான். பிறகு அருள்மொழிவர்மர், ம், யார் நீங்கள்? இதுவரை உங்களை நான் கண்டதில்லை. ம், வந்தியத்தேவா. ஆ, இதோ நான் கேட்கிறேன் அரசே. ம், கூறுங்கள், யார் நீங்கள்? எங்கிருந்து வந்தீர்கள்? எந்த தேசத்தை சேர்ந்தவர்கள்? சாளுக்கியர்களா, பாண்டியர்களா, <laughs> இல்லை சேரர்களா? யார் யார் நீங்கள்? ஏன் இவ்வாறு மார்வேடம் விட்டு எங்களை பின்தொடர்ந்து வருகிறீர்கள்? யார் நீங்கள்? கூறுங்கள். கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், வாயை திறக்க மாட்டீர்களா? சார் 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 ஒரு நிமிஷம் சார், நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க சார், ப்ளீஸ் சார். சார் உங்களை தான் சார், ப்ளீஸ் சார். என்ன என்ன கூறினாய்? சார் ஒரு நிமிஷம் நாங்கள் சொல்றத கேளுங்க சார். ம், அரசே இங்கு வாருங்கள். ம், நானும் அதை கேட்டேன். அவர்கள் பேசும் மொழி எந்த தேசத்தை சேர்ந்தது?
ஐயோ அரசே, அதுதான் எமக்கும் புரியவில்லை. தமிழில்தான் பேசுகிறான், ஆனால் சீனத்து மொழியை ஏதோ ஒன்றை கலந்து பேசுவது போல் தோன்றுகிறது. ம், அப்படி என்றால் நீங்கள் சீனத்திலிருந்து வந்தவர்களா? Sir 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 Vandiyathevan sir, நாங்கள் அங்கெல்லாம் இருந்து வரல சார். நாங்கள் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க சார். ம், ஏதோ ஒன்றை கூறிக்கொண்டே இருக்கிறார்கள், எனக்கு ஒன்றும் புரியவில்லை அரசே. நீங்களே வந்து என்னவென்று கேளுங்கள். ம், வந்தியத்தேவா, ம், சற்று வா இங்கு. ஆ, இதோ வருகிறேன் அரசே. மதுபோதையில் ஏதோ ஒன்றை உளறிக் கொண்டிருக்காதே. அவர்கள் கூற வரும் செய்தி என்னவென்று தெளிவாக கேள் என்றேன். நீ முதலில் தெளிவாக இருந்தால்தானே மற்றவற்றை அனைத்தையும் கேட்க முடியும் உன்னால். ஐயோ அரசே, அதை விட்டுவிடுங்கள். இப்போது இவர்கள் யார் என்று அவர்களை கேட்டு தெரிந்து கொள்வோம். ம், அவர்கள் பேசும் சிலவற்றை எமக்கு புரிகிறது. ஆனால் அவர்கள் நடுவில் பேசும் சில வார்த்தைகள் எங்கேயோ கேட்டது போல்தான் இருக்கிறது. ஆனால் அது சரியாக நினைவுக்கு வரவில்லை. சற்று இங்கேயே நில், நான் பேசுகிறேன். சரி அரசே. ம், யார் நீங்கள்? எங்கிருந்து வந்தீர்கள்? எதற்காக வந்தீர்கள்? உங்களுக்கு என்ன வேண்டும்? அது ஏன் மின்னல் வெளிச்சத்தில் வந்து வந்து சென்று மறைந்து கொள்கிறீர்கள்? என்ன வேண்டும் உங்களுக்கு? கூறுங்கள். Sir sir sir, Rajarajan sir, ஒன்றும் இல்லை சார். நாங்கள் ரொம்ப காலம் கடந்து இப்போ நாங்கள் வந்திருக்கோம் சார். என்ன புரியவில்லை. எப்படி சொல்கிறது? டேய் சவரா, நீ ஏதாவது சொல்லாண்டா. ஐயா, நாங்கள் அவன் ம் தெளிவென கூற வருவதை கூறுங்கள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. பிரசாத், ம் சொல்லு சவரா. நீ ஏதாவது சொல்லாண்டா. நீ எல்லாம் வரலாறு படிச்சு வந்தானே? ம், என்ன வரலாறு? சார் கொஞ்ச நேரம் இருங்க சார். அவங்க ஏதோ கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏதாவது ஒரு முடிவு பண்ணிட்டு சொல்லுவாங்க சார். கொஞ்ச நேரம் இருங்க சார். ம், என்ன பிதற்றுக்கொண்டே இருக்கிறீர்கள்? யார் நீங்கள்? சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார். கலா, ம் சொல்லு சவரா. நீங்களாம் வரலாறு தானே படிச்சிருக்கீங்க. தமிழில் எப்படி பேசணும்னு உங்களுக்கெல்லாம் தெரியும்ல. ஏதாவது ஒன்று அவங்க கிட்ட பேசி ஏதாவது ஒன்று புரிய வை. இப்படியே வாயை மூடிக்கிட்டு சைலண்ட்டாக இருந்தால் என்ன? ஏதாவது ஒன்று பண்ணு ப்ளீஸ். ம், உங்களுக்குள்ளே ஏதோ ஒன்றை பேசிக்கொண்டே இருக்காதீர்கள். என்ன விடயம் என்பதை தெளிவென கூறுங்கள், புரிகிறதா? ஐயோ டேய், இவர் தானே ராஜராஜ சோழன்? ம், ஆமாம், நான் தான் ராஜராஜ சோழன். என்ன வேண்டும்? ஐயோ சார், நீங்கள் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க சார். இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம் சார். இவ்வளோ நேரம் எங்களுக்கு கொஞ்ச நேரம் டைம் கொடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் கொடுங்க. நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். Please please sir, please sir. Show வந்தியத்தேவா. ம் அரசே. ம், என்னவென்று நீயே கேட்டு சொல். இதோ கேட்கிறேன் அரசே. ம், யார் நீங்கள்? கூறுங்கள், இல்லை என்றால் எனது வாளுக்கு இரையாவீர்கள் என்று வந்தியத்தேவன் தனது உரையில் இருந்து வாளை எடுத்துக்கொண்டு நிற்க அருள்மொழிவர்மர் ஓங்கி தலையில் கொட்டொன்றை வைத்தார். ஐயோ அரசே, ஏன் அரசே? அவர்களிடம் என்ன பேசுகிறார்கள் என்னவென்று தெளிவாக கேட்டு தெரிந்து கொள் என்றால் நீ வாளை எடுத்துக்கொண்டு அவர்களிடம் நின்றால் அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் ஏதோ ஒரு உதவியை தேடி வந்திருப்பவர் போல் தோன்றுகிறது. அதை சரிவன கேட்டு தெரிந்து கொள் வந்தியத்தேவா. மது அருந்துவிட்டு ஏதோ ஒன்று செய்து கொண்டிருக்காதே, புரிகிறதா? ஆ, சரி அரசே, நான் தெளிவான கேட்டு தங்களிடம் என்ன விடயம் என்பதை கூறுகிறேன். ம், செல். ஐயோ, இவர் வேறே தலையில் கொட்டிவிட்டாரே. யாரடா நீங்கள்? உங்களுக்கு என்னடா வேண்டும்? யார் இந்த பெண்? உனது பெயர் என்ன? எனது பெயர் கலா. ம், கலா. ம், உனது பெயர் நன்றாகத்தான் இருக்கிறது. வந்தியத்தேவா. அரசே. என்ன அந்த பெண்ணிடம் பேச்சு? ஒன்றுமில்லை அரசே. ம், சற்றென்று வேலையை முடித்துவிட்டு வா. இதை வருகிறேன். ம், கூறம்மா, உனது பெயர் என்ன? கலா. ம், எங்கிருந்து வருகிறீர்கள்? எந்த தேசம் உங்களுடைய தாய் தேசம்? தங்களுடைய பெயர் வந்தியத்தேவன் தானே? ம், ஆமாம், என் பெயர் வந்தியத்தேவன் தான். உமக்கென்ன வேண்டும்? நாங்கள் ரொம்ப தொலைவிலிருந்து வந்திருக்கோம். புரியவில்லை. நாங்கள் வெகு தொலைவில் இருந்து தங்களை சந்திக்க வந்தோம். என்ன வந்திருக்கிறோம்? ம், அதாவது நீங்கள் வெகு வெகு தொலைவில் இருந்து எங்களை சந்திக்க வந்திருக்கிறீர்கள், அப்படியா? ஆமாம் வந்தியத்தேவரே. ம், மேலும் கூறு. எங்களிடம் ஒரு லேப்டாப் ஒன்று இருக்கிறது. என்ன? மடி கணினி. புரியவில்லை. கணினி என்றால்? அதனுடைய பெயர் கம்ப்யூட்டர். ஸோ கணினி என்றாலே எமக்கு புரியவில்லை. இவர்கள் என்னவென்றால் கம்பட்டர் என்கிறார்கள். கம்பட்டர் என்றால் ஐயோ, எனக்கு தலையே சுத்துகிறதே. ம் ம் சரி, மேலும் கூறுங்கள். ஆம் ஆம் கலா, ஒரு நிமிடம், ஒரு நிமிடம், நான் சொல்வதை கேளுங்கள். ம், கூறுங்கள். நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள்? இல்லை வந்தியத்தேவரே. ம், நான் வந்தியத்தேவன் தான். கூறுங்கள், மேலே கூறுங்கள். நாங்கள் வெகு தொலைவில் இருந்து தங்களை சந்திக்க வந்தோம். தங்களை என்றால் என்னையா? ஆமாம் ஆமாம், உங்களைத்தான் சந்திக்க வந்தோம். ம், எங்கிருந்து வந்தீர்கள்? தமிழ்நாட்டிலிருந்து வந்தோம். சோ, தமிழ்நாட்டிலிருந்து வருவது வெகு தொலைவா? ஆம் அரசே, நீங்கள் கூறுவது தமிழகம் அல்லவா? ம், ஆமாம். நாங்கள் கூறுவது தமிழ்நாடு. ம், தமிழ்நாடு தமிழகம் அனைத்தும் ஒன்றுதான். நீ கூற வருவதை கூறு. ஆம், கூறுகிறேன். ஆம், உனது பெயர் என்ன? எனது பெயர் சொக்கநாதன். ம், சொக்கநாதன். ம், ஒரு அழகான பெயர். ம், நீ கூறுவது நன்றாக புரிகிறது. ம், மேலும் கூறு. ஆ, நாங்கள் நீங்கள் ஒரு பொருள் ஒன்றை வைத்திருக்கிறோம். ஒரு பொருள். ம், மேலே கூறுங்கள். அந்த பொருள் என்ன வேலை செய்யும் என்றால், அந்த பொருள் என்ன வேலை செய்யும்? காலத்தை கடந்து எங்களை கூட்டிச் செல்லும். ம், காலத்தை கடந்து அது எப்படி முடியும்? காலத்தை கடந்து என்றால்? ஆம், இல்லை இல்லை வந்தியத்தேவரே. ம், கூறு கூறு. அந்த பொருள் எங்களிடம் இருக்கிறது. அந்த பொருள் எங்கே என்றால், அதோ தெரிகிறது பார், ஒரு பேக். என்னது? பேக். பேக். ஆ, ஆமாம், பேக். ம், சரி, பேக். அந்த பேக்குக்குள்ளே என்ன? அந்த பேக். ம், குழப்பாதே மனிதா. ஆம், தெளிவன கூறுகிறேன். ம், கூறு. அது ஒரு பொருள். ம், அது பொருள். அது ஒரு காலத்தை கடந்து கூட்டிச் செல்லும் ஒரு பொருள். ம், ஆ, இருங்கள் இருங்கள், சற்று பொறுங்கள். அது என்னவென்றால் காலத்தை கடந்து நம்மை கூட்டிச் செல்லும். எப்படி? ஆ, அது எப்படி என்றால், அந்த பொருள் அந்த பேக்கில் உள்ளது. ம், முதலில் பேக் என்றால் என்ன? ஆம், வந்தியத்தேவரே, நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். நான் கூறுவதை அப்படியே நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு அதில் என்ன புரிகிறதோ அதை நீங்கள் தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். புரியாத சில வார்த்தைகளை அந்த வார்த்தை ஒரு பொருளின் மீது வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்றும் புரியவில்லை. ம், சற்று இங்கேயே அமருங்கள். உணவு உண்டீரா? ஆம், சாப்பிட்டோம். ம், உணவு உண்டீர்கள் அப்படித்தானே? ஆ, ஆமாம் ஆமாம், உணவு உண்டு விட்டோம். ம், அப்படி என்றால் உங்களுக்கு இப்போது என்ன வேண்டும்? ஆம், அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். என்ன? ஆம், அதைத்தான் தங்களிடம் நாங்கள் உரைத்து கொண்டிருக்கிறோம். ஐயோ, ஒரு நிமிடம் இருங்கள், ஒரு நிமிடம். நான் ச சிறிது நேரம் கழித்து தங்களை வந்து சந்திக்கிறேன். சரியா? ஆ, சரி வந்தியத்தேவரே. ம், ஐயோ அரசி, அவர்கள் பேசியது அனைத்தையும் கேட்டீர்களா? ம், கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். அப்படி என்றால் அவர்கள் வேற்று மொழி ஆட்களாக இருக்கக்கூடுமோ? தமிழ் அவர்களுக்கு சிறிதுதான் தெரிந்திருக்க வாய்ப்பிருக்கிறது. வேறு மொழிகளை கலந்து பேசும்போது அவர்கள் வேற்றாள்கள் என்று வேற்றாட்கள் என்று தோன்றுகிறது. அப்படி என்றால் ஏதோ ஒரு உதவிக்காக நம்மை சந்திக்க வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன உதவி வேண்டும் என்பதை தெளிவாக அவர்கள் கூறினால் நாம் அந்த உதவியை செய்துவிடலாம். அவர்களுக்கு தமிழும் தெரிந்திருக்கிறது. ஆனால் சில பல வார்த்தைகள் ஒன்றுமே புரியவில்லை அரசே. நீங்கள் வேண்டுமானால் அவர்களிடம் ஏதாவது ஒன்றை கேட்டு பார்க்கிறீர்களா? ம், வேண்டாம். சரி, சென்று அவர்களை கட்டி வைத்தாய் அல்லவா, அவர்களை அவிழ்த்து விடு. ஏன் அரசே? ம், அவர்கள் ஏதோ உதவி கேட்டு வந்தவர்கள் போல் தெரிகிறது.
நீ சென்று அவர்களை அவிழ்த்துவிடு. சரி அரசே என்று வந்தியத்தேவன் சென்று மரத்தில் கட்டி வைத்திருந்த நால்வரையும் அவிழ்த்துவிட அவர்களும், அப்பா சார், ரொம்ப thanks sir, தயவுசெய்து எங்களை அவுத்து விட்டீங்களே, கட்டிட்டு அந்த இடத்துல ஒரே எறும்பாக கடிக்குது சார், கடிச்சு கடிச்சு காலெல்லாம் புண்ணா போச்சு, அச்சோ, thank you sir, thank you sir என்று குல்லா உளறிக் கொண்டிருக்க, இவன் வேற ஏதேதோ பேசிக் கொண்டிருக்கிறான். அரசே, ம் கூறு வந்தியத்தேவா. அவன் ஏதோ ஒன்றை கூறிக்கொண்டே இருக்கிறான். சார் என்கிறான். ஏதாவது பழச்சாறு வேண்டும் என்று கேட்கிறானோ? ம் அதெல்லாம் ஒன்றுமில்லை. அவர்கள் கூற வருவதில் என்ன உனக்கு புரிந்தது? ஏன் அரசே நீங்கள் வேற, ஒன்றுமே எனக்கு புரியவில்லை அரசே. அவர்கள் பேசுவது தமிழிலே பேசினால் நமக்கு புரியும், இல்லை வேறு மொழியில் ஏதாவது ஒன்றை பேசினால் அவர்கள் கூறுவது என்னவென்று இங்கிருக்கும் யாராவது ஒருவரை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஆனால் அவர்கள் தமிழிலேயும் பேசுகிறார்கள், வேறொரு மொழியையும் சேர்த்து பேசுகிறார்கள். அந்த மொழி என்னவென்றே இதுவரை நான் கேட்டதில்லை. அவன் வார்த்தைக்கு வார்த்தை கூறியது என்னவென்றால் சார் சார் என்றான். அப்படியென்றால் பழச்சாறு தான் ஏதோ வேண்டும் என்று கேட்கிறான் என்று எனக்கு தோன்றுகிறது அரசே என்று இவ்வாறு இவர்கள் பேசிக்கொண்டிருக்க ஏதோ ஒரு திசையில் உற்று நோக்கிக் கொண்டிருந்தார் அருள்மொழிவர்மர். அதை பார்த்த வந்தியத்தேவன், அரசே அரசே, ம் கூறு வந்தியத்தேவா, ம் அவர்களை என்ன செய்யலாம்? ம் என்ன வேண்டுமோ அவர்களுக்கு கொடுத்து அனுப்பிவிடு. ஐயோ அரசே, அவர்களிடம் என்னால் பேச முடியாது. நீங்கள் சென்று அவர்கள் கூறுவது ஏதேனும் உங்களுக்கு புரிந்தால் நீங்களே அந் அவர்கள் கேட்கும் பொருளை தந்துவிடுங்கள். அவர்கள் சென்று விடுவார்கள். இல்லை என்றால் தஞ்சைக்கு அரண்மனைக்கு வந்து அரசே, இருந்தாலும் அந்த பெண் கூறினாள், நாங்கள் தமிழகத்தில் இருந்து வருகிறோம் என்று கூறினாள். அவர்கள் ஏன் தமிழகத்தில் இருந்து அரபு தேசம் அருகில் உள்ள இந்த கடற்கரைக்கு வந்து நம்மை சந்திக்க வேண்டும்? ஸோ ஒன்றுமே புரியவில்லை அரசே என்று வந்தியத்தேவன் கூறிக்கொண்டே இருக்க ஏதோ ஒரு திசையில் மீண்டும் பார்த்து கொண்டிருந்த அருள்மொழிவர்மரை கண்ட வந்தியத்தேவன், அரசே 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 என்று வந்தியத்தேவன் கூறிக்கொண்டே இருக்க அருள்மொழிவர்மர் அனங்கா வேண்டாம் என்று கூற அதற்குள் அனங்கன் தனது உறையில் இருந்த வாளை எடுத்து குல்லாவின் கழுத்தை வெட்டி மண்ணில் சரித்தான். அவன் உடலும் தொப்பென்று மண்ணில் விழுந்தது. பிறகு அனங்கன் கையில் இருந்த வாளை சுழற்றிக் கொண்டு மீதம் இருந்த மூன்று பேரையும் பார்த்து கொண்டிருக்க அதில் ஒரு பெண் இருப்பதை பார்த்து கையில் இருந்த வாளை சற்று கீழே இறக்கினான். அதைக் கண்ட அருள்மொழிவர்மர், அனங்கா, இங்கு என்ன நடக்கிறது என்று தெரியாமல் ஏன் அவர்களை இப்போது கொன்றாய்? அம் அரசி, அவர்கள் யார் என்று தெரியவில்லை. புதிதாக நின்று கொண்டிருந்தார்கள். நீங்களும் ஏதோ ஒன்றை பயத்துடன் பார்த்து கொண்டிருந்தீர்கள். ஆதலால் தான் அவர்களின் தலையை வெட்டி வீசினேன். யாராக இருந்தால் எனக்கென்ன?
உங்களிடம் ஏதாவது ஒன்று தவறாக கூறிக்கொண்டோ தவறான எண்ணத்திலோ வந்து நின்றால் இந்த அனங்கன் அமைதியாக இருக்க மாட்டான் என்பதை புரிய வைக்கவே இதை செய்தேன். மீதம் இருக்கும் மூவருக்கும் இது புரிய வேண்டும். அவர்கள் வந்த செய்தி என்னவென்று கூறிவிட்டு அவர்களுக்கு என்ன வேண்டுமோ பெற்றுக்கொண்டு இங்கிருந்து செல்லட்டும் என்று அனங்கன் கூற, அனங்கன் மூன்று அடிக்கு பறந்து போய் பின்னுக்கு விழுந்தான். அதற்கு காரணம் என்னவென்று அடுத்த காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.
மன்னர் பெருமானே, வாருங்கள். தஞ்சையில் மக்கள் காத்திருக்கிறார்கள். புலிக்கொடி வேந்தே, வாருங்கள்.